Brothers சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஜனவரி மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமை மார்கழி இருபதில் வருகின்ற வளர்பிறை பஞ்சமியான இன்று வாராகியை வழிபடும் முறையை பற்றி காண்போம். மார்கழி மாதம் என்பது ஒரு சிறப்பான மாதம். அதில் வரும் வளர்பிறை பஞ்சமி மிகவும் சிறப்பு. இந்த நாளில் காலை மாலை இரண்டு வேளைகளிலுமே பூஜை பண்ணிடலாம். சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பு செய்யப்படும் பூஜை மிகவும் சிறப்பு. வளர்பிறை பஞ்சமி நாளான இன்று செய்யப்படும் பூஜை பணவரவையும் செல்வத்தையும் அதிகரிப்பதற்கான நாளாகும். முக்கியமாக எந்த ஒரு முன்னேற்றமான செயல்களுக்கும் குடும்ப ஒற்றுமைக்காகவும் இன்று வளர்பிறை பஞ்சமியில் அன்னை வாராகியை வழிபாடு செய்யலாம். வளர்பிறை பஞ்சமி நாளான இன்று திதி நேரம் அதிகாலை ஒன்று பத்து முதல் இரவு பதினொன்று பதினாறு வரை. சனிக்கிழமை முழுவதுமே இன்று பஞ்சமியாக அமைந்து உள்ளது. இன்று சனிக்கிழமை பஞ்சமி என்பதால் சனியின் ஆதிக்கம் பெற்ற மகரம், கும்பம் ராசிகளும் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி போன்ற நட்சத்திரக்காரர்களும் வாராகியை வழிபட்டால் சனியின் பிடியில் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சனி ஹோரை நேரமான எட்டு முதல் ஒன்பது மணி வரை இரவு வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. வாராகிக்கு விரதம் இருந்து பூஜை செய்யும் போது மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அன்னையை விளக்காக பாவித்தும் வாராகியின் படங்களுக்கு பூஜை செய்வது சிறப்பு. தேங்காய் சம்பந்தப்பட்ட ஏதாவது இனிப்பு வகைகள், பானகம், கிழங்கு வகைகள், மாதுளை இவை எல்லாம் அன்னைக்கு மிகவும் பிடித்த நெய்வேத்தியங்கள்.
வீட்டில் வழிபாடு செய்யும்போது தேங்காயில் நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றலாம். கோயில்களில் இலுப்பை எண்ணெய் விட்டு தேங்காய் தீபம் ஏற்றலாம். பஞ்ச தீப விளக்குகளையும் தேங்காய் தீபம் ஏற்றும்போது ஏற்றிடல் வேண்டும். சிகப்பு நிற பஞ்சு திரி ஏற்றுவது சிறப்பு. அன்னை வாராகிக்கு பிடித்த நிறங்களான சிகப்பு, மஞ்சள், நீலம் நிறங்களில் உள்ள மலர்களில் அலங்காரம் செய்வது மிகவும் சிறப்பு. வாராகிக்கு மாதுளை முத்துக்கள், மஞ்சள், குங்குமம் வைத்தும் அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. பூஜை செய்யும்போது சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம்: ஓம் சியாம்லாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத். வாராகியின் அஷ்டோத்திரம் நூற்றி எட்டும் அதோடு வாராகியின் கவசமும் படித்தல் வேண்டும். அன்னை வாராகியிடம் எங்களின் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து செல்வ வளத்தையும் பெருக்கி ஆரோக்கியமான வாழ்வை தாரும் அம்மா என வேண்டி பூஜைகளை நிறைவாக முடித்திடல் வேண்டும். அனைவரும் வெற்றிகரமாக அன்னை வாராகிக்கு பூஜையினை செய்து எல்லா வளங்களையும் பெற்றிடுங்கள். மேலும் அடுத்தடுத்த பதிவுகளுக்கு R R brothers சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிடுங்க. Thank you.